மெயினாக இது வந்து ஜூஸ் அடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது தான். மற்றபடி அதுக்கும் கப் கொடுத்துருக்காங்க, அதில் அடிக்கக்கூடிய மாதிரியா அந்த சிஸ்டம்.
ஓகே ஓகே. இது வந்து ப்ளக் பண்ணி யூஸ் பண்ணுறது எனக்கு அதான்.
ஓ, ப்ளக் பண்ணி யூஸ் பண்ணுறது தான். 1.2 லிட்டர்ஸ்.
இதுதான் ஸ்டார்டிங்கு.
ஓ, இதுதான் starting
Okay, measurement cup.
Cup.
Okay,
இது வந்து அதில் கரண்டி. எஸ்.
அதில் இதை மாற்றினா ஓகேவா?
ஓ, ப்ரொடெக்டர் இதே எடுத்து காட்டுவோம். இது ஓகே. இது வந்து நம்மளா தேங்காய் திருவுறதுக்கான ஆச்சு. இது வந்து போட்டு ப்ளக் பண்ணிவிட்டு சுவிட்ச் அமுத்தினா தான் வேலை செய்யும். ஈஸியாக வந்து நேரத்தோடு செய்யும், சமையல் உடனே செய்யணுன்றவங்களுக்கு இது கொஞ்சம் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உலக தமிழருக்கு ஒரு உறவு பாலமாக இருக்கக்கூடிய ஐபிசி தமிழின் அங்காடித்தெரு நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கிறோம். இன்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலக்கம் 51 ஸ்டான்லி ரோட் jaffna டவுனில் இருக்கக்கூடிய மைலன் ஸ்டோர்னு சொல்கிற இந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப் வந்து ரீசெண்டாக ஒரு 1 வீக் பிஃபோர் தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன் நிறையவே இருக்குது. இப்போ குறிப்பாக இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன் ஐட்டம்ஸ் வாங்கணும்னு சொன்னாலே வந்து கொழம்பு சைட் போவோம், இல்லைன்னு சொன்னால் அந்த மாதிரி சிட்டிஸ் நிறைய இடங்களுக்கு தேடி போவோம். இல்லைன்னு சொன்னால் விலை அதிகமாக கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு நிபந்தனை அந்த மாதிரி இருக்கும் எங்களுக்கு. ஸோ அது எல்லாமே தவிர்த்து கொள்கிற மாதிரி தான் இந்த மைலன் ஸ்டோரில் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்யக்கூடிய இந்தியன் ப்ராடக்ட் நிறையவே வந்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி இது சார்ந்த நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்து கொள்றதுக்காக இந்த அண்ணா வந்து இணைஞ்சிருக்கேன். அவர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம் கிருஷா.
கிருஷாந்த். ஓகே கிருஷாந்த், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேக்ஸிமம் இங்கே இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே வந்து இந்தியன் ஐட்டம்ஸ் தான் வச்சிருக்கீங்க. அதுக்கான ரீசன் என்ன?
வந்து நார்மல் வேறு இட ப்ராடக்டில் இருந்து இந்தியன் ப்ராடக்ட் கொஞ்சம் வித்தியாசம். அதுலேருந்து குவாலிட்டி ஐட்டம் வந்து அது கூட, மற்றதுலேருந்து குவாலிட்டி வந்து இந்தியன் ப்ராடக்ட் கூட.
அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே வந்து ஸ்ரீலங்கன் ப்ராடக்ட்டை விட இந்தியன் ப்ராடக்ட் வந்து விரும்புகிறாங்க தானே.
ஓ
ஸோ அது உங்களுக்கு ஓகே. இப்போ மிக்சின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கன் பிராண்ட்ஸை விட இந்தியன் பிராண்ட்ஸ் வந்து நிறைய காலம் நீடிச்சு பாவிக்கக்கூடிய மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும்.
ஓ
ஸோ என்ன மாதிரியான பிராண்ட்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது?
இங்கே வந்து பிரீத்தி, சௌபாக்கியா, விஷாலம் மூன்றும் இருக்கு.
விஷாலா இந்த மூன்று இதுவுமே இருக்கு. ஓகே, இப்போ இதில் எல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸ்ல இருந்து முடிவு வரைக்குமே என்ன மாதிரி இருக்கு?
இதில் வந்து பிரீத்தி பார்த்தீங்கன்னா 21லேருந்து 21,000லேருந்து 96,000 வரை இருக்குது.
ஓகே,
நாங்கள் அதுக்கு வந்து 20% டிஸ்கவுண்ட் தரோம் ஃபுல்லாக.
இப்போ இதில் எது பிரீத்தி?
இதெல்லாம் பிரீத்தி, இந்த ஐட்டம்ஸ் ஃபுல்லாக பிரீத்தி.
ஓகே ஓகே. ஸோ பிரீத்தின்னா பிரீத்தில இப்போ எத்தனை ஜார் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல?
ஓ, யார் வந்து ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசப்படும்.
ஓகே, அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸுமே டிஃப்ரெண்ட் ஆகும்.
இது ஓ ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் ஆகும். மாடல் பேட்ஸ் அதை பொறுத்து ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் ஆகும்.
இது வந்து பிரீத்தி கிரவுண்ட் ப்ளஸ் வந்து இது வந்து இந்த ப்ரைஸ் நார்மலாக 27,300.
ஓகே. 27,300.
ஓ, இதுலேருந்து 20% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ம்.
இதுக்கு வந்து 5 years motor warranty, 2 years full warranty இருக்குது.
okay. ப்ராடக்ட்டுக்கான.
ஓ, ப்ராடக்ட்டுக்கான வாரண்டி இருக்குது. இதில் வந்து 4 ஜார் வரும், 4 கப் ஜார். அதில் இந்த சைஸில் உண்டு, ஸ்மால் சைஸ் உண்டு, பெரிய சைஸ் உண்டு.
ஓகே.
மற்றது ஜூஸ், அது பழகும்.
Okay. Juice blender.
ஓ, ஜூஸ் கிரைண்டரும் வரும் இதில். இதெல்லாம் ஒவ்வொரு மாடலை பொறுத்து இருக்குது. இது பிரீத்தி பாப்புலர் ரெட்ரோ, இது பிரீத்தி ட்ரையோ, இது eco plus retro, Preethi Galaxy.
Okay. Okay.
இதுவும் வந்து பிரீத்தின்ற ஒரு ப்ராடக்ட் தான். வந்து வீட்டு தேவையில்லை தேங்காயை திருவுறது, அது வந்து திருவலையில இருந்தால் அது கஷ்டம் தானே.
ஆமா ஆமா. நாங்க திருவிழையில இருந்து
ஸோ இது வந்து ஈஸியாக திருவக்கூடிய மாதிரி,
கரண்ட்ல நாங்க கனெக்ட் பண்ணிட்டு தேங்காவை இதுல ஃபிட் பண்ண,
ஓ திருவுற மாதிரி, அதில் ஃபிட் பண்ணி திருவுற மாதிரி. இதில் வந்து ஜூஸ் புளியக்கூடிய மாதிரியும் சிஸ்டம் இருக்குது.
அதுல இதை மாத்தினா ஓகேவா?
ஓ, ப்ரொடெக்டர் இதே எடுத்து காட்டுவோம். இது ஓகே. இது வந்து நார்மலாக தேங்காய் திருவுறதுக்கான ஆச்சு. இது வந்து பூட்டி ப்ளக் பண்ணிவிட்டு சுவிட்ச் அமுத்தினா தான் வேலை செய்யும். ஆனால் பட் இந்த மூடி வந்து நாங்கள் எங்கள் சேஃப்டிக்கு இதை மூடினா மட்டும்தான் இது வேலை செய்யும். சுவிட்ச் ஒன்லேயே இருந்தாலும் இது அப்படியே கலட்டிட்டோம்னா ஆஃப் ஆயிரும்.
ஓகே. இப்ப நீங்க நாங்க தேங்காய் உள்ள வச்சுட்டு அதை இதுக்கு அதுக்கு மேல இதை மூடு.
ஓ, இதில் கவர் பண்ணி மூடணும். மூடினா தான் ஒர்க் ஆகும்.
அப்ப நாங்க கையெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கணும் இல்லையா?
கை பிடிக்கத்தான் வேணும். வந்து இப்போ ஓப்பன் ஆகிட்டுதுன்னு சொன்னால் இது வேலை செஞ்சுட்டு இருந்தால் மாதிரி எதுவும் கையில் ஆபத்து தானே. ஸோ இதில் சென்சர் இப்படி லொக்காக இருந்தால் மட்டும்தான் ஒர்க் ஆகும்.
ஓகே. அதுல இருக்க பூவெல்லாம் வந்தோடனே அது ஓகே ஆயிரும்.
ஓ, ஓகே ஆயிரும். இது நார்மலாக இப்போ சின்ன பிள்ளை மாதிரி சூச் ஒன் பண்ணி இது செய்ய கையில் வச்சா வெட்டுமான்னு கேட்பாங்க சில பேர். இதால் எந்த பாதிப்பும் இல்லை, எப்படியே பிடிச்சிருந்தாலும் ஓ எந்த பாதிப்பும் இல்லை.
ஓகே. மேல வந்து அந்த ஷீல்டு இது இருக்கிறதால. சரி, இதை நாங்க எப்படி ஃபிட் பண்ணுவோம்?
இதை வந்து இதை எடுத்துட்டு ஃபிட் பண்ண மாட்டா சரி.
2 in 1 போல.
ஓ
அப்ப நாங்க இது இதுல
ஓகே, இதுவும் போட்டு சுவிட்ச் ஆன் பண்ண சரி. பழம் இதில் வைக்க அப்படியே ஜூஸ் ஆகி இதில் சேரும்.
ஓகே. சரி, இப்போ இதுல ப்ரைஸ் என்ன?
இதுன்ற ப்ரைஸ் நார்மலாக நாங்கள் 33, இதில் இருந்து 20% டிஸ்கவுண்ட். இது வந்து பிரீத்தி சோடியா 2.0.
ஓகே.
இது வந்து 1000 பேட்ச் மோட்டார்.
ம் ம்
இதுதான் 96,000 6,000.
96,000. அப்ப இதுக்குமே 20%.
இதுக்குமே 20% டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
இப்போ முதல் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இட்லி குண்டான்றது இவ்வளோ பெருசாக இருக்கும், வைக்க இடம் இருக்காது.
பெருசாக இருக்கும்.
ஸோ அதுலேயுமே ஒரு அளவான இட்லி தான் இருக்கும்.
ஓ,
ஸோ இது வந்து கொஞ்சம் காம்பேக்டாக நியூவாக இருக்குது. ஸோ இதை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து சௌபாக்கியா.
ஓகே,
இவங்களோட ப்ராடக்ட் எல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் ஃபுல்லாகவே.
stainless steel. Okay,
இதில் வந்து 6 பிளேட் வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
எவ்ரி 6 பிளேட்லேயும் 4 4 இது போடுற மாதிரி இருக்கு.
24 இட்லி வர்ற மாதிரி இருக்கும்.
ஓகே, ஒன்ஸ் நாங்கள் வச்சுட்டோம்னு சொன்னால் 24 இட்லி வரும்.
ஓ, இட்லி இருக்கு. இது வந்து நார்மலாக இதோட ப்ரைஸ் வந்து 7000.
7000
இதில் இருந்து நாங்கள் 15% டிஸ்கவுண்ட் தரோம்.
டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க.
இதுக்கு வந்து புரண்டியும் இருக்குது.
எவ்வளோ நாள் வரும் இது?
இதுக்கு 1 இயர் புரண்டி இருக்குது.
1 கப்.
இதெல்லாம் கப் ஐட்டம் சௌபாக்கியான்னு. இது வந்து நீங்கள் எவ்வளவு தான் சூடாக உள்ள நீங்கள் தண்ணி வச்சாலும் சூடான ஐட்டம் இருந்தாலும் வெளியில் வந்து கோட் இல்லை, சூடே தெரியாது.
சூடு தெரியாது. பட் நாங்கள் உள்ள விடுற சூடு எப்பயுமே சூடாகவே இருக்கும்.
அது சூடாகவே தான் இருக்கும், வெளியில் சூடே தெரியாது, நார்மலாக இருக்கும்.
ஓகே, இது ப்ரைஸ்
இதோட ப்ரைஸ் 700.
700 ரூபா.
இதில் இருந்து டிஸ்கவுண்ட் 15%.
15% டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க. என்ன இது ஒரு சைஸ் தான் இருக்கா?
இல்லை, 3 சைஸ் எங்கள்கிட்ட இருந்தது. இது வந்து இப்போது மீடியம் சைஸ் தான் அவைலபிளாக இருக்குது.
Okay, medium, large,
Medium, large, small.
small. Okay, so இதெல்லாம்
இது வந்து சௌபாக்கியான மில்க் குக்கர்.
ஓகே, பால் காய்ச்சி.
நார்மலாக வந்து மில்க் குக்கர்கள் வந்து பால்கள் வந்து பொங்கிரும், அடி பிடிச்சிரும், அப்படியான பிரச்சனையும் இருக்குது. இதில் வந்து சிஸ்டம் இந்த விசில் இருக்குது. இதுக்குள்ளே வந்து தண்ணி விடணும். கொஞ்சம் தண்ணி அளவாக விட்டுட்டு 1 லிட்டர்
இதுக்குள்ள மீன்ஸ் அந்த இது வெளியில 2 லேயர் இருக்கா?
புனல் இருக்குது. ஓ, இதில் தண்ணி விடுறது, இதிலேருந்து இவ்வளவு தண்ணி விடுறது, உள்ளே பால் விடுறது, விட்டுட்டு ஓ 2 லேயர் இருக்குது.
ஓகே, இப்போ நிறைய பேருக்கு விளங்காம இருக்கு, தண்ணி விட்டா உள்ள வந்துரும்னு சொல்லி. இதுல 2 லேயர் இருக்கு,
தண்ணி வந்து தண்ணிக்கும் இங்கே இந்த இதில் இருக்க பால் விட போகிற இடத்துக்கும் சம்மந்தம் இல்லை, சம்மந்தம் இல்லை.
சம்பந்தம் இல்லை. வெளி லேயர்ல தண்ணி இருக்கு, உள் லேயர்ல பால்.
ஓ, பால் இருக்கும்.
ஓகே,
அதோட சில பேர் கேட்பாங்க, ரெண்டும் கலந்துராது அப்படின்லாம் கலக்காது.
அந்த மாதிரி இருக்காங்க ஆட்கள்.
ஓ,
நானுமே அப்படிதான் யோசிச்சேன். ஓகே, இதுல பிரைஸ்
இதோட ப்ரைஸ் வந்து 3000. வேற அப்பச்சட்டி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குது. நான்ஸ்டிக்கில் வர மாதிரி நான்ஸ்டிக் ஐட்டம்ஸ் இருக்குது. இதில் வந்து டபுள் சைஸில் இருக்குது, ஸ்மால் சைஸும் இருக்குது, பிக் சைஸும் இருக்குது. பிக் சைஸ் வந்து நார்மலாக 3700 அந்த ப்ரைஸுக்கு போகுது. நார்மலாக வந்து வர நான்ஸ்டிக்கில் இருந்து சௌபாக்கியான நான்ஸ்டிக் வந்து வித்தியாசம். அந்த சுரண்டு பட்டு அப்படி என்றோன்னா
இப்ப அப்பம் சுடுறேன்னு சொன்னா ஒரு டைம்ல சொன்னாங்க, காலையில எழும்பி அப்பம் சுட்டாதான் அப்பம் வரும், முட்டை ஊத்தினா அப்பம் வரும், அந்த மாதிரியான நிறைய இருந்தது.
ஓ அப்போ வரும். ஓ
ஸோ அதுக்கெல்லாம் ஒரு இதா இருக்கு.
ப்ரைஸ் வைஸ் டிஃப்ரெண்ட் இருக்குது. இது பிக் சைஸ் வந்து 3700, இது வந்து 2600 அந்த ப்ரைஸில் வரும்.
2600.
நம்மளா இது வந்து சௌபாக்கியான எலக்ட்ரிக் கேட்டில். எலக்ட்ரிக் கேட்டில் இதுக்கும் வந்து 1 இயர் புரண்டி இருக்குது.
1 இயர்.
1 இயர் புரண்டி இருக்குது. அவங்க நார்மல் கேட்டில் வந்து 1 இயர் புரண்டியோட இருக்குது வெளியிலே வேறு கம்பெனி. அது வந்து எப்படி என்றால் அந்த 1 இயர் புரண்டி மட்டும் நீட்டாக பாவிக்கும், அதுக்கப்புறம் ஒவ்வொரு பிரச்சனையாயிரும் நார்மலாக எல்லாம் தெரிஞ்சது.
அதுக்கப்புறம்
ஆனால் இது வந்து பாவனையை பொறுத்த வரைக்கும் நல்ல பாவனை.
இது ஒரு இது வந்து காம்பேக்டா வீட்டுக்குள்ள நாங்க வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு மிக்ஸி தானே.
ஓ ஓ
ஸோ இதுல எத்தனை ஜார் வரும்?
இதில் வந்து 3 ஜார் வரும். 3 ஜார் வரும். அந்த ஃப்ரூட்ஸ் அடிக்கக்கூடிய மாதிரி, வேறு அந்த நார்மலாக அந்த சமையல் தேவைக்கு இந்த கடுகு ஓ அதுகளை அடிக்கிற மாதிரி அந்த கப்பும் கொண்டு வரும்.
சட்னி.
மெயினாக இது வந்து ஜூஸ் அடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது தான். மற்றபடி அதுக்கும் கப் கொடுத்துருக்காங்க, அதில் அடிக்கக்கூடிய மாதிரி அந்த சிஸ்டம்.
ஓகே ஓகே. இது வந்து ப்ளக் பண்ணி யூஸ் பண்றது எனக்கு கவர்.
ஓ ப்ளக் பண்ணி யூஸ் பண்ணுறது தான். சூச்சுகள் எல்லாம் அது யூஸ் பண்ணுற மாதிரி இல்லை, இதை ப்ரெஸ் பண்ணால் சரி, உள்ள வச்சு மேலே ப்ரெஸ் பண்ண வேண்டாம் சரி, மேலே ப்ரெஸ் பண்ணி வாய்க்கிற மாதிரி.
ஓகே. மேலே நாங்கள் ப்ரெஸ் பண்ணோம். ஓகே. இதுல ப்ரைஸ்
இது வந்து 13,900. இதுல இருந்து 15% டிஸ்கவுண்ட்.
15. ரைஸ் குக்கர் வந்து இது மினியா குட்டி?
ஓ குட்டி.
எவ்வளோ கேஜி போடலாம் அதுக்குள்ள?
இதுல இருந்து இது 1.2 லிட்டர். 1.2 லிட்டர்.
இதுதான் ஸ்டார்டிங்.
ஓ இதுதான் starting
Okay. Measurement cup.
Cup.
Okay
இது வந்து அதில் கரண்டி, இது இந்த ப்ளக், புரண்டி கார்ட். வேறு இது வந்து அந்த புட்டு கொழுக்கட்டை அதெல்லாம் அவிக்கக்கூடிய மாதிரி அந்த சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த உள்கு.
ஓகே. இதுல வந்து 1.5 கிலோவா?
1.5 கிலோ இல்லை, 1.2 லிட்டருண்டா இதில் ஒரு 2 சுண்டு அந்த மாதிரி போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
2 ஸ்பூன்
இது வந்து சௌபாக்கியா இந்த கூலர்.
கூலர்.
இதுக்கும் வந்து 1 இயர் வாரண்டி இருக்கு.
நான் தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னு தண்ணி ஊற்றி வைக்கணும் தானே?
ஓ அந்த பாவனை தான் இது வந்து.
ஓகே.
இது இந்த ப்ரைஸ் வந்து 18,000.
18,000.
இது வந்து சௌபாக்கியாண்ட ஹாட் பாக்ஸ்.
Hot box
நீங்கள் வந்து சாப்பாட்டை வந்து எவ்வளோ சூடோட போட்டு வைக்கிறீங்களோ அதே மாதிரியே இருக்கும்.
குக் பண்ணி.
குக் பண்ணிட்டு போட்டு வைக்கிற மாதிரி.
ஆமாம், இது அந்த ஆஃபீஸ் போகிறாக்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆஃபீஸ் போகிற ஆளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Because அவங்க காலைல இருந்து சமைச்சு வச்சுட்டு போகணும்.
ஓ
ஓ,
இது வந்து 1500 மில்லி லிட்டர். இன்னொரு இது வந்து 2500 மில்லி லிட்டர். ரெண்டு சைஸும் இப்போ அவைலபிளாக இருக்குது எங்கள்கிட்ட.
எவ்வளோ இது? இது எவ்வளோ? அது எவ்வளோ?
இது வந்து 4600, அது 5300.
4700 ரூபா.
அதுலேருந்து டிஸ்கவுண்ட் தருவோம் நாங்கள்.
ஓகே, இது வந்து ரொட்டி மேக்கர்.
ரொட்டி மேக்கர்
ஈஸியாக வந்து நேரத்தோட செய்யும் சமையல் உடனே செய்யணுன்றவங்களுக்கு இது கொஞ்சம் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சேம் இது வேலைக்கு போகிற ஆட்களுக்கு
வேலைக்கு போகிற ஆட்களுக்கு, நம்மளை அவசரமாக இப்போ மார்னிங் வேலை அப்படி போகிற ஆட்களுக்கு, ஆஃபீஸ் ஆட்களுக்கெல்லாம் இதனால் உருண்டை வச்சு இதில் அப்படியே வச்சு புஷ் பண்ணா சரி.
இப்போ நாங்கள் சும்மா உருண்டை மட்டும் பிடிச்சிட்டு உள்ள வச்சுட்டு ஆ
இதில் வந்து ஒரு லைட் சிஸ்டம் இருக்குது. அந்த லைட் வந்து நூறும்போது திருப்பி எடுத்தோம்னா ஓகே.
ஆ ஓகே. அது வந்து அந்த ஒரு ஷேப் வந்துட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு லைட் வந்து ஓப்பன் ஆ ஓகே.
ஓ ஆஃபா ஓகே.
இதுக்கு ப்ரைஸ்
இதோட ப்ரைஸ் வந்து 13,000.
எத்தனை வருஷம் வாரண்டி கொடுப்பீங்க இதுக்கு?
இதுக்கு வந்து 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம்.
1 இயர். ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா jaffna வந்து யாரா என்ன வேணும்னு கேட்டாலும் பிரியாணி பிரியாணின்னுவாங்க. ஸோ ஒரு பிரியாணி மேக்கிங்காக ஒரு இது வச்சிருக்கீங்க, பேனா என்னன்னு தெரியல எனக்கு.
ஓ, இது வந்து பிரியாணி பொட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே.
இது வந்து விசாலம் என்ற கம்பெனிலேருந்து தயாரிக்கப்படுறது.
ஆ
நான்ஸ்டிக் தான் ஃபுல்லாக.
என்ன எவ்வளோ போடலாம்?
இது வந்து 9 லிட்டர்.
9 லிட்டர் எவ்வளோ கிலோ போடலாம்?
9 லிட்டர். இதில் வந்து ஒரு 2 கிலோ அவைலபிள் மேக் பண்ணலாம், போட்டு <laughs> மேக் பண்ணலாம்.
2 கிலோ பிரியாணி மேக் பண்ணலாம். சிக்கனோ மட்டனோ போட்டு
இது வந்து நார்மலாகவே ப்ரைஸ் வந்து 7000, 7600 அதில் இருந்து.
7,000 ரூபா. உள்ள வந்து ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது. ஸோ அதனாலே மட்டன் ஒரு 2 kg, rice ஒரு 2 kg போட்டாலுமே ஓகே.
ஓ ஓகேவா இருக்கும், ஃபில் ஆயிரும்.
மொத்தம் 4 kg வந்து ஃபில் ஆயிரும் இதுல. ம் ம். ஸோ இது எவ்வளோ?
இது வந்து 7600.
7600.
இதுலேருந்து நாங்கள் டிஸ்கவுண்ட் தரோம்.
ஓகே. ரொம்ப வெயிட்டாகவுமே இருக்கு.
நல்ல கேஜான ஐட்டம்ஸ் தான் ஃபுல்லாகவே. நார்மல் ஐட்டம் இல்லை ஒன்றும். எல்லாமே இந்தியன் ப்ராடக்ட் வந்து கூடுதலாக அதுதான். எல்லாம் வந்து கேஜான ஐட்டம்ஸ் ஃபுல்லாக. ப்ரெஷர் குக்கர் வந்து
இப்போ இங்கே வந்து நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இதெல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு.
ஓ ப்ரெஷர் குக்கர் வந்து இது வந்து அலுமினியம். இது வந்து அலுமினியம்.
ஓ, இது அதை விட வெயிட்டாக இருக்கு.
ஓ,
ஓகே,
இது வந்து நார்மலாக வந்து 7.5 லிட்டர்.
7.5.
இதில் வந்து இதுகள் எல்லாம் வந்து நார்மலாக வந்து நம்ம வந்து நமக்கு தேவையான சாப்பாடு வந்து நேரத்துக்கு கொஞ்சம்
இதில் நாங்கள் ஓகே, எனக்கு ஒரு டவுட், இதில் எப்படி விசில் செட் பண்ணுறது?
விசில் செட் பண்ணி தான். இப்போ நீங்கள் உங்களோட பொருள் வந்து அறிஞ்சிட்டா விசில் புஷ் பண்ணும்.
ஓகே.
அமுக்கத்துக்கு தான் விசில் அடிக்கிறது. புஷ் பண்ணி.
ஆ ஓகே ஓகே. 7 விசில் வந்து அதுக்கு மேலே வாரதை பொறுத்து நாங்கள் விசில் கவுண்ட் பண்ணிக்கொள்வோம்.
ஓ ஓ
இது எவ்வளோ சொன்னீங்க?
இது வந்து 7000.
7000.
ஓ, இதுலேருந்து நாங்கள் 10% டிஸ்கவுண்ட் தரோம்.
இது வந்து ஒவ்வொரு லிட்டர் கணக்கில் இருக்குது. 7.5, 10 லிட்டர், 12 லிட்டர்ஸ் அப்படி.
இதை விட சின்னனும் இருக்கா?
ஓ, இது வந்து 3 லிட்டர்.
3 லிட்டர் எவ்வளோ நாங்கள் உள்ள போடலாம்?
3 லிட்டருன்ற இதில் வந்து நார்மலாக நாங்கள் ஒரு 1 kg.
1 kg cook பண்ணலாம்.
ஓ,
இது அழகா இருக்கு, அதை விட.
1 kg நார்மலாக வந்து ஒரு குடும்பம் 2 பேர் 3 பேர் அவங்களுக்கு வந்து அளவாக இருக்கும்.
சமைக்கலாம். எந்த ப்ரைஸ்?
இதோட ப்ரைஸ் வந்து 3500.
3500.
இது வந்து சௌபாக்கியாண்ட ஸ்டீல்.
சௌபாக்கியா. ஓகே, இதுல ரெண்டு ரெண்டு இது வச்சிருக்கீங்கல்ல, ஒன்று இப்படி இருக்கு.
ஓ, இது வந்து 3 பேனர், இது வந்து 2 பேனர்.
இல்ல இல்ல, நான் கேட்கிறேன் அதுல இது ஃபினிஷிங்கே வித்தியாசமா இருக்குல்ல.
இது வந்து ஸ்டீல், இது மாபிளில் வருது கிளாஸ்.
ஸ்டீல். ஸ்டீல் எவ்வளோ?
ஸ்டீல் வந்து சௌபாக்கியாண்ட வந்து 12,800.
12,500.
இதுல இருந்து 15% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
2 பர்னர் இருக்கு.
2 பர்னர் இருக்கு.
Okay okay.
மற்றது வந்து எங்கள்கிட்ட லைட்டர் சிஸ்டம் தான் இப்போ அவைலபிளாக இருக்கிறது, லைட்டர் சிஸ்டம் தான்.
இது லைட்
அதனால அந்த சூட் பாவனைகள் அதெல்லாம் இது நல்லா நார்மலாக வந்து கீழே வந்து எல்லாம் நார்மல் ஐட்டம்ஸ் வந்து துருப்பிடிக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
அடியில. ஓகே.
அடியில் அடிப்பக்கம் அது வந்து தகரம் மாதிரி இருக்கும் அவங்களோட எல்லா சிஸ்டம். இது வந்து தகரம் இல்லை, இந்த சிஸ்டம் வந்து துருப்பிடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ஃபுல்லாகவே.
ஸோ அதுக்குமே நீங்க வாரண்டி கொடுப்பீங்க, இது பிடிக்காம இருக்கிறதுக்கு எவ்வளோ?
ஓ ஓ, இதுக்கு 2 இயர்ஸ் வாரண்டி தரோம்.
1 இயர். ஓகே, 2 இயர்ஸ் வரும்.
2 இயர்ஸ் வாரண்டி தரோம்.
ஓகே, இப்போ இது மார்பிள் இருக்கிறேன்னு
மாவுல வந்து இது வந்து கம்பெனி வந்து இந்தியன் தான் விசாலம்.
ஓகே ஓகே, 3 பர்னர்
இதில் 3 பர்னர் இருக்கு. இதுன்ற ப்ரைஸ் வந்து 19,000.
19,000.
அது வந்து பிரியாணி போட். இது வந்து ஐ கிளாஸ் பிரியாணி போட்.
ஓகே ஓகே, ரெண்டுக்குமே என்ன டிஃப்ரெண்ட்?
ரெண்டுக்குமே பிராண்ட் தான் டிஃப்ரெண்ட்.
பிராண்ட் தான் டிஃப்ரெண்ட்.
அதில் வர பிராண்ட் வித்தியாசம். இது நார்மலாக 2 லிட்டர்.
2 லிட்டர், இதுக்குள்ள 2 லிட்டர். அப்போ என்ன அரை கிலோ?
ஓ, அப்படி
அரை கிலோ. ஓகே,
இது நார்மலாக அரை கிலோ அப்படி. இந்த நார்மலாக ஒரு ரெண்டு பேர் நார்மலாக இருக்காங்க வந்து இது வந்து 3500.
2 பேருக்கு. இதுக்கு ப்ரைஸ் 3500. அப்போ அதுக்கு அடுத்தது
அதுக்கடுத்தது வந்து 3 லிட்டர், இது 4500.
3 லிட்டர். அது எவ்வளோ? அங்கே 5 லிட்டர்.
இங்கே வந்து வாரண்டி வந்து இதுகளுக்கு எல்லாமே 1 இயர் தான் வாரண்டி கொடுக்குறாங்க நார்மலாக.
1 இயர்.
வேறு இதுலேருந்து இன்னும் பெரிய சைஸும் இருக்குது, 12, 10 அந்த மாதிரியும் இருக்குது நார்மலாக.
ஓகே, இதுல வந்து குழிப்பணியாரம் மேக்கர் அதெல்லாம் சொல்லுங்க.
ஓ
உடைச்சி நீங்க வச்சிருக்கீங்களா?
ஓ
ஓகே ஓகே. நீங்க இப்ப அதுல வந்து அந்த குழிப்பணியாரத்தை குத்தி எடுக்கிறதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இது. இது கழுவுறதுக்கு எல்லாமே நீங்களே கொடுத்துடுறீங்க.
கழுவுறதுக்கு நார்மலாக. ஓ ஏன்னா இது வந்து நான்ஸ்டிக் தானே, கூடுதலாக எல்லாரும் வந்து ஒன்றும் தெரியாமல் இந்த நான்ஸ்டிக் வந்து நார்மலாக சட்டி பானையில் எல்லாத்தோடையும் கலந்து வைக்கக்கூடாது.
ஓகே ஓகே. அந்த விம்மில் வரும் அதை போட்டு நான் நினைக்கிறேன்.
ஓ ஏன்னா அது வந்து தேய்க்கிறதால வந்து இது கொஞ்சம் பாதிப்படைஞ்சிடும்.
நம்மளோட ஒரு சனம் அப்படிதானே. அந்த இதுல இருக்கிற அந்த ஷைன்னஸ் அதெல்லாம் போகும்.
ஓ அது வந்து கூடாது தானே, அதனால நாங்களே வந்து எல்லாம் கொடுக்குறோம். அப்படியே
இப்போ இதில் நாங்கள் இதில் குளிப்பேன் குத்தி குத்தி எடுக்கணும்.
குத்தி குத்தி எடுக்கிற மாதிரி தான்.
ஓகே, இது எவ்வளோ?
இது 4400 ரூபா.
இதுல ஒரு சைஸ் தானே அவைலபிளா இருக்கு?
இல்லை அவைலபிளாக நிறைய சைஸ் இருக்குது. இது வந்து ஸ்மால் சைஸ்,
ஸ்மால். ஓகே.
இது மீடியம்.
மீடியம். ஸ்மால் எவ்வளோ? மீடியம் எவ்வளோ?
ஸ்மால் வந்து 1800, 2200.
1300. மீடியம் அது.
இது வந்து 4400. இப்போ பார்த்தீங்கன்னா இது டைகாஸ்ட், இது வந்து குக்வேர், அப்படி
ஓகே. இதுவுமே அதுதான். இது வந்து வெயிட்லெஸ், பட் இது வெயிட். இது என்ன மாதிரி பிரைஸ்?
இதெல்லாம் வெயிட் கூடின மாதிரி ஃபுல்லாகவே.
பட் இது வந்து லார்ஜ் இல்ல, இது ஸ்மால், அதை விட வெயிட்.
ஓ ஸ்மாலே வெயிட்டாக இருக்குது. அது டைகாஸ்ட்னு வந்து வெயிட் கூட.
ஓகே, இது எவ்வளோ?
இது வந்து 3600, 3600 நார்மலாக.
3600.
வேறு மற்ற பார்த்தீங்கன்னா இது வந்து ஜூஸ் புளிக்கிறது,
உள்ள பழத்தை வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணணும்,
ப்ரெஸ் பண்ணுறது.
வராது.
நார்மலாக வந்து அசிங்கப்படுத்தும். ஜூஸ் புளிக்கிறாங்க.
எப்படி இதுக்குள்ள?
பழத்தை இப்படி வச்சுட்டு இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே சரி ஜூஸாக வரும்.
நான் நினைச்சேன் இதுக்குள்ள
இல்லை இல்லை, இது சைட்லேயே அதுக்கான இது இருக்குது,
என்னங்க இதுல வந்து ஓகே, இதுக்குள்ள வரும். இப்படி நீங்க சொல்லணும்ல, எல்லாரும் என்னையும் நிறைய பேர் டியூப் லைட்ஸ் இருப்பாங்கல்ல.
அதுக்குள்ள வரும்.
சோ இதுக்குள்ள இதை உள்ள வச்சுட்டு
இதை உள்ள வச்சுட்டு இதுக்கு மேலே பழத்தை வச்சுட்டு இதால் ப்ரெஸ் பண்ணுவீங்களா இருந்தால் இதுக்கு கீழே இருக்க கேப்பில் ஜூஸ் ஆகி இந்த சைடால் வரும்.
ஓகே. அப்ப
இது என்ன ப்ரைஸ் வந்து 3100.
ஓகே, ஆர்கானிக்கா குடிக்கணும்னா இதுல நாங்க குடிக்கலாம்.
இதில் குடிக்கலாம்.
மேன் பவர் அதுக்கு தான் வேணும்ன்ற அது இல்ல இல்ல.
ரெண்டு சைட்டும் ப்ரெஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி.
Okay okay. Rice.
Okay, இது வந்து மூண்டை இருக்கும். இதுலேயும் ஒரு டப்பா இருக்கும் சின்ன.
அடியில ரைஸ். இது இவ்வளவுதான் இருக்கிறதா இல்ல இதை விட லார்ஜும் இருக்கா?
இது வந்து இதில் வந்து 3 சைஸ் தான் இருக்குது, சிங்கிள், டபுள், ட்ரிபிள்.
ட்ரிபிள். ஓகே,
இதெல்லாம் வந்து 3200. சைஸை பொறுத்து வித்தியாசமாகும்.
3000 சைஸை பொறுத்து இருக்கு.
ஓ
இது
இது வந்து we cook and இதில் வந்து ஒரு செட் இந்த பாக்ஸ்.
ஓகே ஓகே.
இது டோட்டல் ப்ரைஸ் வந்து இதில் டோட்டல் ப்ரைஸ் வந்து 17,900 900.
இதுல 17,900. ஓகே, அதுக்குள்ள என்னென்ன இருக்கும்?
இதில் வந்து நார்மலாக இப்படி ஒரு பிரியாணி போட் மாதிரி கொண்டு வரும். பிரியாணி போட்டு உண்டு. அதோட அப்பச்சட்டி ஒன்று வரும். நான்ஸ்டிக்கில் தான் எல்லாம் அப்பச்சட்டி ஒன்று வரும். மற்றது அலுமினியத்தில் 7.5 லிட்டரில் ஒரு ப்ரெஷர் குக்கர் வரும். அதோட தோசை டவா
ஓகே, எல்லாம் செப்பரேட்டா வாங்குறதுக்கு ஒரு பேக்கேஜாவே வாங்கிடலாம்.
ஒரு பாக்ஸாகவே வரும்.
ஸோ அப்போ இதுக்கும் நீங்க 20% டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்களா?
ஓ, அதோட இதில் ஒரு ப்ரெஷர் குக்கர்.
இது என்னது? Pressure cooker.
இது வந்து டபுள் சைஸ் வருது ப்ரெஷர் குக்கரில். 5 லிட்டர் உண்டு, 3.5 லிட்டர் உண்டு.
Okay okay. But இதுல மூடி எங்க?
செப்பரேட் வந்து இது டபுள் சைஸாக வந்தாலும் மூடி வந்து ஒன்று தான் வரும்.
ஓகே
டபுளுக்கும் சேர்த்து மூடி வந்து ஒன்று தான் வரும்.
ஓகே. இதுக்கும் அதுக்குமே ஒரே
ரெண்டுக்குமே கனெக்ட் ஆகிற மாதிரி. இது வந்து செப்பரேட்டாக இருக்கிறத விட இப்படியே எடுக்கிறது லாபம்.
எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணும்போது ஒரு பேக்கேஜா நாங்க எடுத்தோம்னு சொன்னா வந்து ஓகேவா?
பேக்கேஜ் என்ன எடுத்தோம்னா லாபம். இப்போ எல்லாத்துலேயும் டிஸ்கவுண்ட் போட்டு எடுத்தாலுமே இதுல இருந்து ப்ரைஸ் எப்படியும் கூட தான் வரும். இந்த இதில் பொறுத்து இந்த ப்ரைஸில் இந்த டிஸ்கவுண்ட் பண்ணால் ரொம்பவே லாபம் தான். மாவு அரைக்கிறது, மா உளுந்து அந்த மாதிரி அரைக்கிற மாதிரி.
ஓகே.
இதில் வந்து
அதுக்குள்ளேயே அந்த கல் இருக்குல்ல?
இதில் வந்து நார்மலாக நாங்கள்லாம் சுவிட்ச் போட்டு ஆன் பண்ண அப்புறம் கீழே அடி இருக்கு தானே, அது மட்டும்தான் சுற்றும்.
ஓகே.
அதுன்ற விதத்துக்கு தான் இது சுற்றும்.
நாங்க சும்மா போட்டு விட்டாலே ஓகே.
ஓ, இது வந்து சுற்றி இது வந்து சுத்தாது.
ஓகே.
இது வந்து சுற்றுற மாதிரி வந்தால் வந்து கை காவுது தானே, அதனால இது வந்து அவ்வளோவா சுத்தாது. இதில் போட்டு செய்கிறேன். மற்ற இது என்னத்துக்கு என்ற மாதிரி ஒரு இது இருக்கும்.
ஆமா.
இது வந்து நார்மலாக நாங்கள் ரொட்டிக்கு மாவு குழைப்போம் தானே, அது கொஞ்சம் கஷ்டம் தானே. ஸோ இந்த சில்லு எடுத்துகிட்டு இதை மாத்திர மாதிரி இருந்தால் ரொட்டிக்கு மாவு குழைக்கிற அளவுக்கு நீங்கள் மாவையும் விட்டு தண்ணியும் விட்டால் அதுவாக ரொட்டிக்கு மாவு குழைக்கும் டபுளாக தரும்.
ஓகே, டபுள். ஓகே. அப்ப இது என்ன இங்க இருக்குது?
இதுதான் அதில் மோட்டர்.
மோட்டரா?
ஓ,
ஓகே. இது என்ன பிரைஸ்? இதுலயும் சைஸஸ் இருக்கா இல்லைன்னு சொன்னா?
இதில் வந்து சைஸஸ் வந்து 2 லிட்டர்ஸ் தான் வேறு வேறு பிராண்ட்லேயும் இருக்குது.
ஓகே.
பிரீத்திலையும் இருக்குது, விசாலத்துலேயும் இருக்குது.
சரி, ஓகே. நீங்கள் வந்து இவ்வளவு நேரம் நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஒரு புதுசா நியூவா ஓப்பன் பண்ண இந்த ஷாப்பில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வரணும். குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்தியன் யூஸ் பண்ணக்கூடிய இந்தியன்ஸ் வந்து நிறைய பேர் வந்து அவங்களோட வேலைகளை இலகுவாக்கி கொள்றதுக்கான நிறைய விஷயங்களை வந்து பயன்படுத்துவாங்க. அதாவது எக்யூப்மெண்ட்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இங்கே இருக்கு. இப்போ ரைஸ் குக்கராக இருக்கட்டும், அதே மாதிரி மிக்சியா இருக்கட்டும். இல்லைன்னு சொன்னா நான் மாவு அரைக்கிறேன்னா ஸ்ரீலங்கால எங்கே போவோம்?
மில்லுக்கு போய் மாவு அரைப்போம், மிஞ்சி மிஞ்சி போனால் கிரைண்டர்ல அரைப்போம். ஸோ அதுக்குமே வந்து ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் வந்து அவங்க கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்டான யூனிக்கான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வாங்கணும், இந்தியன் பிராண்ட்ஸில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை கொள்வனவு பண்ணணும்னு சொல்லி நினைச்சிங்களா இருந்தா வந்து இலக்கம் 51 ஸ்டான்லி ரோட் jaffnaல இருக்கக்கூடிய மைலன் ஸ்டோருக்கு சொல்லி வந்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய விஷயங்கள் அவைலபிளாக இருக்கு. அது மட்டும் கிடையாம ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே வந்து ஒவ்வொரு விதமான டிஸ்கவுண்ட்ஸுமே வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா 10 வீதம், 15 வீதம், 20 வீதம் அப்படின்னு சொல்லி ப்ராடக்டுடைய பிராண்டை பொறுத்து வந்து அதற்கான டிஸ்கவுண்ட்ஸுமே இங்கே வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கு. இப்போ ஒரு கிழமைக்கு முதல் வந்து இங்கே வந்து சேல்ஸுமே போய் கொண்டிருக்கு. ஃபியூச்சர்லேயுமே வந்து இப்போ தீபாவளியாக இருக்கட்டும், நியூ இயராக இருக்கட்டும், இந்த மாதிரியான தருணங்கள்ல நிறைய சேல்ஸுமே வந்து இங்கே அவைலபிளாக வரக்கூடிய மாதிரியுமே இருக்கு. ஸோ ஃபியூச்சரில் அவங்க வந்து ட்ரெஸ்ஸஸுமே வந்து கொண்டு வர போகிறாங்க. அதே மாதிரி உங்களோட வீடுகளுக்குமே வந்து ஹோம் டெலிவரிஸுமே கொண்டு வர்றதுக்கான நிறைய விஷயங்களை வந்து அவங்க பண்ணி கொண்டு இருக்காங்க. ஸோ மறக்காம jaffnaக்குள்ள இருக்கீங்களேன்னு சொன்னால் இந்த கடைக்கு ஒரு முறை வந்து விசிட் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை கொள்வனவு பண்ணி கொண்டு போங்க. இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இது எல்லாத்தையுமே எங்களோட பகிர்ந்து கொண்டதுல ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு. இன்னும் ஒரு வாரம் இன்னும் ஒரு அங்காடித்தெரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுடைய இல்லத்தில் வந்து உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடம் வந்து விடைபெற்று செல்லும் நான் டிரைவர் Maithily. நன்றி.